ரொம்ப நன்றி ப்ரெஸ் இங்கே வந்ததுக்கு. And first of all I have to thank Mister Madhesh sir. அவரோட பிஸி ஷெடியூலில் எங்கேருந்து அர்ஜென்ட்டாக போகணும், எனக்காக ஓடி வந்தார். அண்ட் சுஹாசினி மேம், ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான், ஒரு இன்விடேஷன் கொடுக்கல, ஒன்றுமே கொடுக்கல. Such a big hearted lady, a wonderful lady who deserves every kind of applause in this world. Such a talented person, multi-talented person and a great heart. Thank you, ma'am. Thank you so much. Komal Sharma, எந்த விதத்தையும் வந்து அவங்களுமே is a very big hearted lady and wonderful lady. What a beautiful. இந்த நாங்கள் ஆக்சுவலி துபாயில் ஒரு இதில் மீட் பண்ண கோமல் சர்மாவை. சொன்ன என்னோட ஆல்பம்ல நடிக்கிறியானா, அந்த மினிட்டே என்னோட ஆல்பம் பெருசாயிடுச்சு. So she immediately came, she acted freely and she went. And எவ்வளோ கோஆப்ரேட் பண்ண முடியுமோ she did. Sanoj is also Komal's friend. அவரும் சொன்ன உடனே he came and did a lot of things. And thanks sir. Muthamizh, great great talent, very big கவிஞர் அருண் பாரதி, ரொம்ப சைலண்டா ஹம்பிளா உட்கார்ந்துருக்காரு, மிகப்பெரிய கவிஞர். Thank you so much for coming. And yeah, let's start the function. ஏன்னா மாதேஷ் சார் அர்ஜென்ட்டாக வேற ஒரு ஃபங்க்ஷன் போகணும், எனக்காக இங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த ஆடியோ ரிலீஸை முடிச்சுட்டு we start talking. Thank you.
பழைய ஃப்ரெண்ட் அவர். அவர் பெரிய ரஹ்மான் ஃபேன். ஒரு நாள் என்னோட சிஸ்டர் ஸ்டுடியோவில் பால்கனியில் நின்றுட்டு இருந்தார். இப்போ நான் மலை மேலே பாடிட்டு எங்கள் தம்பி வீட்டிலேருந்து நான் ஆட்டோ பிடிக்கிறதுக்காக என்னோட சிஸ்டர் வீட்டு பக்கமாக போயிட்டு இருந்தேன். அங்கேருந்து அந்த பால்கனிலேருந்து கூப்பிட்டு ஹாய் அப்படின்னாரு. யார் அது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ he said, நீங்கள் தானே மலை மலை பாடினது அப்படின்னாரு. ஆமாம், நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னாரு. நான் முதல்ல நம்பிட்டேன் நிஜமாதான்ட்டு. அப்புறம் உள்ளே போனால் சொல்கிறாரு, நான் ரஹ்மானோட ஃபேனு, நீ ரஹ்மானோட சிஸ்டராக இருக்கிறதுனால உன்னோட ஃபேனு அப்படின்னு சொன்னார். இப்படி தான் கதை ஓடின்னு இருக்கு ஃபுல்லாகவே. And I should also thank Mani sir. I've never thanked him in any of the, what do you say, stages. ஒவ்வொரு வாட்டியும் நான் பாடும்போதும் பியூட்டிஃபுல் என்கரேஜிங் வேர்ட்ஸ் அவர் டேரெக்டாக சொன்னதில்லை, but he's told my brother and he will always come and tell me how nicely he's encouraged me and the way he liked the voice and why he likes it and why he doesn't want in certain places my voice and all that. So கன்னத்தில் முத்தமிட்டால் நான் முத முதல்ல ஒரு 4 லைன் தான் பாடினேன், விடை கொடு எங்கள் நாடேன்ட்டு. அப்போது மணி சார் வந்து I believe he told Rahman, யார் இந்த வாய்ஸ்ன்ட்டு. அப்போது ரஹ்மான் நினச்சாரு சிஸ்டர் பாட வச்சா ஏதோ தப்பாக நினச்சிப்பாரோன்ட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக அது என்னோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஃபுல் பாட்டும் பாட வச்சிருக்கலாம், நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாராம். So that comment for me is like my whole life time achievement மாதிரி. It made my day that day. அது மட்டும் இல்லை, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக நான் பாடினேன். அப்புறம் சாரட்டு வண்டியில், தென் ஐ சாங் இன் கெடா கெடா கரி, then so many Mani sir combination இந்த பொன்னியின் செல்வன் 1ல கூட. ஸோ he அதாவது மணி சார் நான் பாடிட்டா டெஃபினட்டாக தூக்கக்கூடாதுன்னு நினச்சிடுவாரோ என்னமோ தெரியல, மோஸ்ட்லி இருந்துரும். So I'm very very happy <laughs> to sing for such a great director. And yeah, and is a wonderful ரசிகர், அவ்வளோ அற்புதமான ரசிகர் அவர். And I should also thank Madhesh. என்னை வந்து என் ஃபர்ஸ்ட் சாங் அது கொடுத்து, சோலோவாக கொடுத்து, அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட் ஆக்கி இன்ன வரைக்கும் மலை மேலே நான் ஸ்டேஜில் பாட முடியுதுன்னா அது because of Madhesh sir. So I give first importance to him because he did that to me. Of course Rahman, he made me sing from chorus till this, he has brought me, and thanks to Rahman. And now Komal Sharma is going to speak to us, <laughs> the beautiful, lovable Komal Sharma.